கல்வியில் முன்னேற்றம் என விளம்பரம் செய்த திமுக அரசு செயல்பாட்டில் முற்றிலும் தோல்வியடைந்துள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டின் கல்வித்துறையில் பல்வேறு பின்னடைவுகள் ஏற்பட்டுள்ளன. பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சாக்லேட், ஸ்டாம்ப், மாத்திரைகள் போன்ற பல்வேறு வடிவங்களில் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்து வருகிறது. மாணவர்கள் வகுப்பறைகளில் இவற்றை பயன்படுத்துவதையே வீடியோக்கள் மூலம் காண்கிறோம். மேலும் டாஸ்மாக் கடைகளில் பள்ளி மாணவர்கள் மது வாங்கி குடிக்கும் அவல நிலையும் உருவாகியுள்ளது. இது மாணவர்களின் ஒழுக்கத்தையும் எதிர்காலத்தையும் பாதிப்பதோடு கல்வி நிறுவனங்களின் நம்பகத்தன்மையை கேள்விக்கு உட்படுத்துகிறது. அத்துடன் மாணவிகள், குறிப்பாக சிறுமிகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைதாகியுள்ளனர். பள்ளிகளில் மாணவர்கள் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. இவை கல்வி நிறுவனங்களில் பாதுகாப்பு இல்லாததை வெளிப்படுத்துகின்றன. மேலும் திமுக ஆட்சி நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் தங்களுக்கு தெரியும் என பிரச்சாரம் செய்து ஆட்சிக்கு வந்தாலும் அதை நிறைவேற்ற முடியாமல் தோல்வி அடைந்து மாணவர்களிடையே குழப்பத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று நடத்தப்படும் விழாக்கள் வெறும் கண்துடைப்பாகவே தோன்றுகின்றன. கூடுதலாக 208 அரசு பள்ளிகள் மூடப்பட்டு கிராமப்புற மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களின் கல்வி வாய்ப்புகள் பறிக்கப்பட்டு சமூக ஏற்றத்தாழ்வு மேலும் அதிகரித்துள்ளது. இவை அனைத்தும் திமுகவின் கல்வித்துறை நிர்வாகத்தில் உள்ள பலவீனங்களை தெளிவாக காட்டுகின்றன. எனவே மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும், போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்கவும், கல்வி வாய்ப்புகளை பாதுகாக்கவும், நீட் தேர்வுக்கு மாற்று வழிகளை வகுக்கவும் திமுக அரசு உடனடியாக தீவிர நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இல்லையெனில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற கூற்று வெறும் வெற்று முழக்கமாகவே நீடிக்கும்.